Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்களிடம் செய்தியாளர் ஒருவர் பெல்காம் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் நீங்கள் இஸ்லாமியர்களா என்று கேள்வி கேட்டு தான் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் அரசு வெளியிட்ட அறிக்கையில் இஸ்லாமியர்களும் கொல்லப்பட்டதாக சொல்லியிருக்காங்க என்ற கேள்விக்கு திரு அண்ணாமலை அவர்களின் பதில், இருக்காங்கன்னா இருக்காங்க. ஏன்னா ஹீமோகாலால் ஒரு சகோதரியோட கணவரை கொல்லுறாங்க. அந்த சகோதரி வந்து இன்றைக்கி பேட்டி ஒன்று கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, என் கணவரை கொன்னுட்டீங்க, என்னையும் கொன்னுருங்க, என் பையனையும் கொன்றுங்க, எங்களை மட்டும் ஏன் விட்டு வைக்கிறீங்க? அதுக்கு அந்த தீவிரவாதி சொல்கிறான், மோடி கிட்ட போய் நான் கொன்னுட்டேன்னு சொல்லு அப்படின்னு. அதே போல் பேட்டி கொடுக்கக்கூடிய பலர் சொல்கிறாங்க, லைனாக நிற்க வச்சு இஸ்லாமிய குரான் வரிசை கேட்குறாங்க, சொல்லாதவங்கள சுடுறாங்க. சொல்கிறத வச்சு தான் நாம் சொல்கிறோம். அதே நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இதில் வந்து அவங்கள காப்பாற்ற வந்தது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர் தான். ஏன்னா பெல்காமில் இந்த அட்டாக் நடந்த குறி நடந்தது குறிப்பாக பெல்காமில் இருந்து மூன்று கிலோமீட்டர். இங்கே குதிரையில் மட்டும்தான் போகக்கூடிய போக முடியும் இந்த பகுதிக்கு. அந்த பகுதியில் முதல் கட்ட சிகிச்சைக்கு உடனடியாக வந்தது அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான். நான் சொ சொல்கிறது தீவிரவாதியோட மனநிலைமை தான் சொல்கிறேன். நமக்குள்ள நாம் இஸ்லாமியர், இந்து எல்லாம் சமம்தான், ஒன்று ஒன்று தான். நமக்குள்ள வேற்றுமை என்று கிடையாது. நினைத்தாலும் நாம் என்று நினைத்தாலும் கூட தீவிரவாதி மதத்தின் அடிப்படையில் தான் தீவிரவாதம் செய்கிறான். இதை நம்ம கண்டிக்கணும். அவன் நீ வரிசை சொல்லுன்னு தான் கேட்குறான், இதை கண்டிப்பாக கண்டிக்கணும். அரசு இயந்திரங்கள் எல்லாமே செயல்பட்டு தான் வந்து கொண்டு இருக்கு. இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் என்று நம்பிக்கை இருக்குது என்று பேசியுள்ளார் திரு அண்ணாமலை அவர்கள்.